தூத்துக்குடி கடல் வழியாக இலங்கைக்கு பீடி இலை, கஞ்சா, விரலி மஞ்சள், பூச்சிக்கொல்லி மருந்து என பல்வேறு பொருட்கள் அவ்வப்போது கடத்தப்பட்டு வருவதும் கடத்தும் அவர்களை கியூ பிரிவு போலீசார் அவ்வப்போது கைது செய்வதும் வாடிக்கையாக நடந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு தூத்துக்குடி விளாத்திகுளம் சூரங்குடி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வேம்பார் அக்கறையிலிருந்து நாட்டுப்படகு மூலம் பீடி இலைகள் இலங்கைக்கு கடத்துவதாக கியூ பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. தகவலைத் தொடர்ந்து வேம்பார் அக்கறை பகுதிக்கு சென்ற ஆய்வாளர் விஜய் அனிதா தலைமையிலான கியூ பிரிவு போலீசார் சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த படகை சோதனையிட்டதில் முப்பது கிலோ எடை கொண்ட எண்பத்து நான்கு பீடி இலை பண்டல்கள் படகில் ஏற்றப்பட்டு இருந்தது தெரியவந்தது. இந்த பீடி இலைகளின் மதிப்பு சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் ஆகும். கியூ பிரிவு காவல் ஆய்வாளர் விஜய் அனிதா கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட படகு மற்றும் கடத்தலில் ஈடுபட்ட கெனிஸ்டன், பொன்சிஸ் ராஜா, பனிமய கார்வின், மாதவன் ஆகிய நான்கு பேரையும் கைது செய்து கடத்தலில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணங்களில் விசாரணை நடைபெற்று வருகிறது.